இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டு சம் கொஷின் பாருங்கள். ஏ ஈக்குவல் கணத்தில் இப்போ ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா ஏழு மற்றும் பி ஈக்குவல் மூணு கம்மா ஜீரோ கம்மா மைனஸ் ஒன்று கம்மா ஏழு எனில் பின்வருவனவற்றில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு subdivision R one R two R three R ஃபோர்னு நமக்கு கொடுத்துருக்காங்களா. இப்போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இதை நான் ப்ரூவ் பண்ணால் ஆர் உட்கணம் பார்த்திங்கன்னா ஏ கிராஸ் பி, சரிங்களா? அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணுமா? இப்போ ஏ கிராஸ் பின்னும் போது ஏ நமக்கு தெரியும் ஒன்று கம்மா ரெண்டு கம்மா மூணு கம்மா ஏழு கிராஸ் பி தெரியும், கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க மூணு கம்மா ஜீரோ கம்மா மைனஸ் ஒன்று கம்மா ஏழு, சரிங்களா? இப்போ இதை வந்து கிராஸ் பண்ணி எழுதணும், அதாவது கார்டீசியன் முறைப்படி எழுத போகிறோம், சரிங்களா? அப்போது ஃபஸ்ட் இந்த ஒன்று எடுத்து இது நாலு கூட எழுதிக்கலாமா? இப்போ என்ன வரும்? ஒன்று கம்மா மூணு, ஒன்று கம்மா ஜீரோ, ஒன்று கம்மா மைனஸ் ஒன்று, ஒன்று கம்மா ஏழு. அதே போல் ரெண்டு எடுத்து இது நாலு கூட எழுதிக்கலாமா? ரெண்டு கம்மா மூணு, ரெண்டு கம்மா ஜீரோ, ரெண்டு கம்மா மைனஸ் ஒன்று, அப்புறம் ரெண்டு கம்மா ஏழு. அடுத்து பாருங்கள், இந்த மூணு எடுத்து நாலு எழுதிக்கலாமா? மூணு கம்மா மூணு, மூணு கம்மா ஜீரோ, மூணு கம்மா மைனஸ் ஒன்று, மூணு கம்மா ஏழு. அதே போல் இந்த ஏழு எடுத்து நாலு எழுதிக்கலாமா? ஏழு கம்மா மூணு கம்மா ஏழு கம்மா ஜீரோ, ஏழு கம்மா மைனஸ் ஒன்று, ஏழு கம்மா ஏழு. இப்போது இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதை வச்சு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் ஒன் பார்த்திங்கன்னா ரெண்டு கம்மா ஒன்று ஏழு கம்மா ஒன்று கொடுத்துருக்காங்களா? இந்த ரெண்டு கம்மா ஒன்று இதில் இருக்கான்னு பார்க்கணும். இருந்துச்சுன்னா உறவாக இருக்கும், இல்லைன்னா இருக்காது. ரெண்டு கம்மா ஒன்று இருக்கா? இல்லை, ரெண்டு கம்மா மைனஸ் ஒன்று தான் இருக்குது. ஏழு கம்மா ஒன்று இருக்கா? ஏழு கம்மா மைனஸ் ஒன்று தான் இருக்குது. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் உட்கணமான்னு கேட்டாங்களா? ஆர் ஒன் கிராஸ் ஏபி, இது வந்து இந்த சிம்பிளுக்கான பேர் வந்து உட்கணம். இங்கே இது ரெண்டுமே இல்லை, அப்புறம் வந்து உட்கணம் இல்லை, சரிங்களா? அதை எடுத்து எழுதிருங்க. ஆர் ஒன் ஆனது ஏழிலிருந்து பிக்கு உறவு அல்ல, இல்லை உறவு இல்லை. சரிங்களா? எப்படின்னா எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க ரெண்டாவது என்னது என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் டூ ஈக்குவல் மைனஸ் ஒன்று கம்மா ஒன்றா. இந்த மைனஸ் ஒன்று கம்மா ஒன்று இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, ப்ளஸ் ஒன்று கம்மா ஒன்று தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர் டூங்கிற உட்கணம் இல்லை. இதுக்கு ஏ கிராஸ் பிக்கு the four R two ஆனது ஏயிலிருந்து பிக்கு உறவு அல்ல. சரிங்களா? உறவு அல்ல. அடுத்து பாருங்கள் தேர்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் த்ரீ ஈக்குவல் ரெண்டு கம்மா மைனஸ் ஒன்று ஏழு கம்மா ஏழு ஒன்று கம்மா மூணு. சரிங்களா? இது ரெண்டு கம்மா மைனஸ் ஒன்று இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்மா மைனஸ் ஒன்று இருக்குது, ஏழு கம்மா ஏழு இருக்குது, ஒன்று கம்மா மூணு இருக்குது. அப்போ இது மூணுமே இருக்குது. அப்போ மூணுமே இருக்குன்னும் போது இங்கே என்ன வரும்? ஆர் த்ரீ இது மூணுமே இதில் உட்கணம். சரிங்களா? இப்போ ஏ கிராஸ் பி இந்த ஃபோர் ஆர் த்ரீ ஆனது ஏழிலிருந்து பிக்கு உறவு ஆகும். ஏன்னா மூணுமே அதில் இருக்குது, அப்போது உறவு ஆகும். சரிங்களா? அதே போல் நாலாவது, இப்போ நாலாவது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஆர் ஃபோர் இருக்கா, ஏழு கா மைனஸ் ஒன்று இருக்கா, ஏழு கா மைனஸ் ஒன்று இருக்குது, ஜீரோ கமா மூணு இருக்கா, ஜீரோ கமா மூணு இல்லை, மூணு கமா மூணு இருக்கா, மூணு கமா மூணு இருக்குது, ஜீரோ கமா ஏழு இல்லை. ஏன்னா நமக்கு ஏழு கமா ஜீரோ தான் இருக்குது. அப்போது இதில் பாருங்கள் கொஷின் எடுத்து எழுதி ஃபஸ்ட்டு எழுதிருங்க. ஆர் ஃபோர் ஈக்குவல் ஏழு கம்மா மைனஸ் ஒன்று ஜீரோ கம்மா மூணு மூணு கம்மா மூணு ஜீரோ கம்மா ஏழு. இதில் வந்து ஏழு கம்மா மைனஸ் ஒன்று இருக்குது, மூணு கம்மா மூணு இருக்குது, ஜீரோ கம்மா மூணு ஜீரோ கம்மா ஏழு இல்லை. அப்போது இந்த மாதிரி எழுதும் போது ஒரு பாயிண்ட் நமக்கு இல்லைனா கூட அதுக்கு வந்து உறவு கிடையாது. இப்போ ரெண்டு இருக்குது, ரெண்டு இல்லை. இப்போ ரெண்டு இல்லைன்றதுனால ஆர் ஃபோர் பார்த்தீங்கன்னா இது ஏபிக்கு வந்து ஏ கிராஸ் பிக்கு உறவு அல்ல. அதை எடுத்து எழுதிருங்க. த ஃபோர் ஆர் ஃபோர் ஆனது ஏயிலிருந்து பிக்கு உறவு அல்ல. சரிங்களா? ஒரு பாயிண்ட் இல்லைனாலும் அது வந்து உறவு கிடையாது. சரிங்களா?